Hey hi, good morning. So இனிய காலை வணக்கம். ஸோ இன்றைக்கி வந்து டே முப்பத்தி ஒன்று, முப்பத்தோராவது நாளுக்கான எழுபது தமிழ் கேள்விகள் வந்து பார்த்துடலாம். ஸோ நம்ம வந்து நேரடியாக இன்றைக்கி வந்து வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு யூனிட் ஃபஸ்ட்டு யூனிட் வந்து வேர்ச்சொல். எப்பவும் போல தான் நான் வந்து கேள்விகளை ஒரு முறை படிச்சிடறேன், தெளிவாக கவனிங்க, அதுக்கப்புறம் பதில் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு கேள்வி இயம்பியது. அதுக்கு அடுத்த கேள்வியில் இயைந்தவர். அதுக்கு அடுத்த கேள்வியில் இயைந்தவர். அடுத்து இயன்று. அடுத்த கேள்வியில் ஈந்தது. அடுத்து ஈன்றால். அதுக்கு அடுத்த கேள்வியில் ஈட்டினான். அதுக்கு அடுத்த கேள்வியில் உண்பார். அடுத்த கேள்வியில் உண்டான், அப்புறம் உழுதான். அதுக்கு அடுத்த கேள்வியில் உழுக அப்படின்னு படிக்கிறோம். ஸோ இப்போ இதற்கான பதில் எல்லாம் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து இயம்பியது அப்படின்னா ஃபஸ்ட்டுக்கான பதில் என்ன சொல்கிறோம்? இயம்பு. அடுத்து இயந்தவர் அப்படின்னா இயை. அதுபோல் இயன்று அப்படின்னா அதற்கான பதில் வந்து இயல். அதுபோல் ஈந்தது அப்படின்னா அதற்கான பதில் என்ன சொல்கிறோம்? ஈந்து. அதுபோல் ஈன்றால் அப்படின்னா ஈன்று. அதுபோல் ஈட்டினான் அப்படின்னா ஈட்டு. அதுபோல் உண்பார் அப்படின்னா உண். உண்டான் அப்படின்னாலும் உண். உழுதான் அப்படின்னா உழு. அதுபோல் வந்து உழுக அப்படிங்கிறதுக்கும் உழு. ஸோ இன்னொரு முறை படிச்சிடலாம், பொறுமையாக ப்ராப்பராக வந்து கேளுங்க. ஃபர்ஸ்ட் என்ன சொல்கிறோம்? இயம்பியது அப்படின்னா பதில் என்ன சொல்கிறோம்? இயம்பு. இது வந்து நீங்கள் பொறுமையாக ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து அந்த ஆன்சரை மறைச்சி வச்சு கேள்வியாக கேட்கும் போதே என்ன ஆன்சராக இருக்கும், நம்மளாக இருந்தால் என்ன ஆன்சர் எழுதுவோம் அப்படின்னு யோசிக்கணும். அதுக்கப்புறம் ஆன்சர் கொடுக்கும்போது அதை வந்து ப்ராப்பராக வந்து நீங்கள் ட்ரை பண்ணணும். நீங்கள் யோசிச்ச ஆன்சரும் நம்ம சொல்கிற ஆன்சரும் சரியாக இருக்கான்னு பாருங்கள். ரொம்ப கவனமாக படிங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். தினம் தினம் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் படிக்கிறதுங்கிறது ஒரு தொடர்ச்சியாக ஒரு ஐம்பது நாள் நூறு நாள் பண்ணுறதுங்கிறது ரொம்ப கடினம். மொத்தமாக உட்காந்து இருபது மணி நேரம் ஒரே நாளில் படிக்கிறதுங்கிறது ஈஸி. அதனால் அந்த ஹேபிட்டை தினசரி படிக்கக்கூடிய அந்த பழக்கத்தை வந்து கொண்டு வந்துருங்க. ஸோ இயம்பியது அப்படின்னா இயம்பு, இயைந்தவர் அப்படின்னா இயை, அதுபோல் இயன்று அப்படின்னா இயல், ஈந்தது அப்படின்னா ஈந்து, ஈன்றால் அப்படின்னா ஈன்று, ஈட்டினான் அப்படின்னா ஈட்டு, உண்பார் அப்படிங்கிறது உண், அதுபோல் உண்டான் அப்படின்னாலும் என்ன சொல்கிறோம்? உண். அதுபோல் உழுதான் அப்படின்னா உழு, உழுக அப்படிங்கிறதும் உழு. அடுத்தது வந்து இரண்டாவது யூனிட்டு இரு பொருள் குறிக்கும் சொற்கள். தமிழ் வந்து ஒரு சொல் பல பொருட்கள் குறிக்கும், பல பொருளுக்கு ஒரு வார்த்தையில் இருக்கும், ஒரு சொல் ஒரு சொல்லுக்கே வந்து பல பொருள் இருக்கும். இது மாதிரி நிறைய ஒரு தமிழ் கடல் போன்றது. அது மிகவும் பெருமை வாய்ந்த ஒரு விஷயம்தான். ஆனால் பரீட்சைக்கு படிக்கும் போது அது மாதிரியான சொற்கள் வந்து மிக மிக ஆபத்தானது. ஈஸியாக நம்ம வந்து தப்பு பண்ணிடுவோம். ஸோ அப்போ அந்த மாதிரியான கேள்விகளை எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் நல்ல தரவாக படிச்சுக்கணும், நிறைய முயற்சி பண்ணி பார்க்கணும், நிறைய ரிவிஷன் பண்ணணும், ரிப்பீட் பண்ணி ரிப்பீட் பண்ணி மனப்பாடத்தில் ஏற்றி வச்சுக்கணும். சரி, ஓகே டன். ஃபர்ஸ்ட் கேள்வி வந்து ஆ நெடில், அதுக்கடுத்ததுல ஆக்கம், அடுத்து ஆறு, அதுக்கடுத்ததுல ஆழி, அடுத்ததுல இன்னல், அடுத்ததுல இந்து, அடுத்த கேள்வி இகல், அடுத்த கேள்வி என்னது இடர், அடுத்த கேள்வி இருள், அடுத்தது உழுவை. இப்போ ஒரு ஒரு இதுக்குமான சொல்லுக்குமான பல பொருள், குறிப்பாக இரண்டு பொருள்கள் நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆ நெடில் அப்படின்னா பசு மற்றும் இரக்கம். பசு மற்றும் இரக்கம் ரொம்ப முக்கியமானது. இந்த ஒரு எழுத்து பல பொருள் பல சொல் இருக்கிறதுல ரொம்ப ரொம்ப முக்கியமாக படிக்கணும், கவனமாக ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுபோல் ஆக்கம் அப்படின்னா செல்வம் மற்றும் காற்று. அதுபோல் ஆறு அப்படின்னா ஆறுங்கிற எண் அப்புறம் நதி. அதுபோல் ஆழி அப்படிங்கிறது மோதிரம் மற்றும் கடல். இன்னல் அப்படிங்கிறது துன்பம் மற்றும் கவலையை குறிக்குது. இந்து அப்படிங்கிறது சமயம் மற்றும் மதத்தை குறிக்குது. இகல் அப்படின்னா பகை மற்றும் வலிமையை குறிக்குது. இடர் இடர் அப்படிங்கிறது துன்பம் மற்றும் நோய் அதை குறிக்குது. இருள் இருள் அப்படிங்கிறது பகை மற்றும் துன்பத்தை குறிக்குது. உளுவை உளுவை அப்படிங்கிறது புலி மற்றும் மீன் வகையை குறிக்குது. சரி, ஓகே டன். இன்னொரு முறை படிச்சிடலாம், கவனிங்க. ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் என்ன சொல்லியிருந்தோம்? ஆ நெடில் அப்படின்னா பசு, அதுபோல் இரக்கம், இது ரெண்டையும் குறிக்குது. இந்த குறில் நெடில் சேர்த்து எழுதுறதுக்கு நம்ம வந்து கரம், அதுபோல் வந்து காரம், அதுபோல் கான் அப்படின்னு மூன்று வார்த்தைகள் பயன்படுத்துவோம். இதில் எது வந்து குறில் எழுத்து குறிக்க பயன்படுத்துகிறோம், எது வந்து நெடில் எழுத்து குறிக்க பயன்படுத்துகிறோம் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இப்போ ஆ நெடில், அப்போ அது ஆ கரம் அப்படின்னு சொல்லணுமா, ஆகாரம் அப்படின்னு சொல்லணுமா, இல்லை ஆகான் அப்படின்னு சொல்லணுமா அப்படிங்கிறத சொல்லுங்க. அதுபோல் ஆக்கம் அப்படின்னா செல்வம் மற்றும் காற்று. அதுபோல் ஆறு அப்படின்னா எண் மற்றும் நதி. அடுத்ததுல வந்து ஆழி, ஆழி அப்படின்னா மோதிரம் மற்றும் கடல். அதுபோல் இன்னல், இன்னல் அப்படிங்கிறது துன்பம் மற்றும் கவலையை குறிக்குது. இந்து, இந்து அப்படிங்கிறது இமயம் மற்றும் மதத்தை குறிக்குது. இகல், இகல் அப்படின்னா பகை மற்றும் வலிமையை குறிக்கும். இடர், இடர் அப்படிங்கிறது துன்பம் மற்றும் நோயை குறிக்கும். இருள், இருள் அப்படிங்கிறது பகை மற்றும் துன்பத்தை குறிக்குது. உளுவை, உளுவை அப்படின்னா புலி மற்றும் மீன் வகை. இந்த உளுவை சிறப்பு லகரம் பயன்படுத்தி எழுதக்கூடிய உளுவை அப்படிங்கிறது புலியை குறிக்குது. இதெல்லாம் ரொம்ப முக்கியமான ஒரு ஒரு சொல் பொருள், ப்ராப்பராக தெரிஞ்சு வச்சுக்கணும். கேள்வியாக பார்க்கும்போது எந்த விதத்துலையுமே கெஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லாத ஒரு இதாக இருக்கும். படிச்சிருந்தா டக்குன்னு எழுதிட்டு வந்துடலாம், ஒரு ஈஸியாக ப்ராப்பராக ஸ்கோர் பண்ணிடலாம். சரி, அதுபோல் பிறவினை காரணவினை, அந்த வினை மாற்றி எழுதுறது. ஸோ ஒரு எடுத்துக்காட்டுக்காக ஒரு ஒரு கொஸ்டின் வந்து மறைக்காம இருக்கோம். பந்தை உருட்டினான் அப்படின்னா உருட்ட வைத்தான். பந்தை உருட்டினான் அப்படின்னா என்ன சொல்கிறோம்? உருட்ட வைத்தான். அதுபோல் நடத்து, அதற்கு வந்து பதில் என்னவா இருக்கும் கமெண்ட் பண்ணுங்க, அல்லது பதிலை யோசிச்சு பாருங்க. அதுபோல் அடக்கு, அடுத்த கேள்வி திருந்தினான், திருந்தினான், ஆட்டினான், அப்புறம் மாற்றுவான். அடுத்த கேள்வியில் செய்வித்தான், அடுத்த கேள்வியில் வருவித்தான். அதுபோல் அடுத்து காட்டு, அப்புறம் ஆட்டு. ஸோ இப்போ இதற்கான பொருள் எல்லாம் பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்து பந்தை உருட்டினான் அப்படின்னா என்ன சொல்கிறோம்? உருட்ட வைத்தான். அதுபோல் நடத்து, நடத்து அப்படின்னா நடத்த செய்தார், நடத்த செய்தார். அடக்கு அப்படின்னா அடக்கச் செய்தார். திருந்தினான் அப்படின்னா திருத்தச் செய்தான், திருத்தச் செய்தான். அதுபோல் ஆட்டினான் அப்படின்னா ஆட்டுவித்தான் அல்லது ஆட வைத்தான்.
ஆட்டுவித்தால் ஆடாதோர் யாரே அப்படின்னு இறைவனை பற்றி ஒரு பாட்டு ஒன்று சொல்லுவாங்க. இன்னைக்கு கிட்டத்தட்ட எனக்கு பர்சனலாக ஒரு மாதிரி ஒரு கொஞ்சம் கைண்ட் ஆஃப் ஒரு டஃப் டே தான். நம்மளே வந்து மோட்டிவேட் பண்ணுறோம்ல, அதாவது நீங்கள் வந்து தினம் தினம் வந்து உழைக்கணும். ஒரு சில நாள் வந்து ரொம்ப நல்லா இருக்கும், ஒரு சில நாள் டவுனாக இருக்கும், ஒரு சில நாள் நல்லா படிப்பீங்க, ஒரு சில நாள் கொஞ்சம் ஆவரேஜாக படிச்சிருப்போம். எப்படி இருந்தாலும் இந்த கிராஃப் வந்து it has to move on, போயிட்டே இருக்கணும். எந்த நாளுமே உழைக்காம விட்டுறக்கூடாது. நம்மளே ஸ்டூடெண்ட்ஸ்க்குலாம் அட்வைஸ் பண்ணுறது உண்டு. அப்படியெல்லாம் பண்ணிட்டு நம்ம வந்து அதை வெளிப்படுத்தணும்ல. எவ்வளோ ஒரு மாதிரி இருந்தாலும் கூட அந்த கண்டினியூஸாக தொடர்ச்சியான ஒரு இதை கொடுக்குறோம் அப்படிங்கிறது முக்கியமாக இருக்குது. மோட்டிவேட் பண்ணி பேசி தான் நம்ம பார்த்துருப்பீங்க. இதை சொல்லி நம்மளோட சில விஷயத்த சொல்லி புலம்புறதாயிடுச்சு இல்லையா? சரி, ஓகே டன், அங்கே போக வேண்டாம். இப்போதைக்கு சும்மா என்னமோ ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு, ஷேர் பண்ணிட்டேன், தவறாக எடுத்துக்காதீங்க. ஆட்டினான் அப்படின்னா என்ன சொல்கிறோம்? ஆட்டுவித்தான் அல்லது ஆட வைத்தான். மாற்றுவான் இல்லையா? இங்கே தான் புலம்பணும், இங்கேயே பதில் வந்து வருது இல்லையா? மாற்றுவான், மாற்றணும், மாற்றியே ஆகணும். மாற்றுவித்தான் அல்லது மாறச் செய்தான். மாற்றுவான் அப்படிங்கிறதுக்கு பதில் என்ன சொல்கிறோம்? மாற்றுவித்தான் அல்லது மாறச் செய்தான். அடுத்த கேள்வி வந்து செய்வித்தான். செய்வித்தான், அதற்கான இது என்ன சொல்கிறோம்? செய்ய வைத்தான், செய்ய வைத்தான். வருவித்தான் அப்படின்னா என்ன சொல்கிறோம்? வர வைத்தார், வர வைத்தார். காட்டு அப்படின்னா காட்டுவி, ஆட்டு அப்படின்னா ஆட்டுவி. ஸோ இதற்கான இதெல்லாம் படிச்சிடலாம், கவனிங்க. ஸோ பந்தை உருட்டினான் அப்படின்னா உருட்ட வைத்தான். நடத்து அப்படின்னா நடத்த செய்தார். அதுபோல் அடக்கு அப்படின்னா அடக்கச் செய்தார். திருந்தினான் அப்படின்னா திருத்தச் செய்தார். ஆட்டினான் அப்படின்னா ஆட்டுவித்தான் அல்லது ஆட வைத்தான். மாற்றுவான் அப்படின்னா மாற்றுவித்தான் அல்லது மாறச் செய்தான். அதுபோல செய்வித்தான் அப்படின்னா என்ன சொல்றோம்? செய்ய வைத்தான். வருவித்தான் அப்படின்னா வர வைத்தார். அதுபோல காட்டு அப்படின்னா என்ன சொல்றோம்? காட்டுவி. ஆட்டு அப்படின்னா ஆட்டுவி அப்படின்னு சொல்றோம். சரி, அதுபோல வந்து நாலாவது யூனிட் பார்த்துடலாம். ஸோ இந்த நாலு அஞ்சு ஆறு மூணு யூனிட்டுக்குமே வந்து பெருசாக எந்த இதையும் மறைச்சி வைக்கல. ஒரு முறைக்கு ரெண்டு முறை நல்லா கேளுங்க, வாசிக்கிறேன், முழுமையாக வந்து கேட்டுருங்க. அப்படியே அடுத்து ஏழாவது யூனிட் போயிடலாம். இன்றைக்கெலாம் ஏழாவது யூனிட்டில் திருக்குறள் பற்றி பார்க்குறோம். அதெல்லாம் நிறைய கமெண்ட் பண்ணுறதுக்கும் படிக்கிறதுக்கும் இருக்குது. அதனால் இந்த அடுத்த மூணு யூனிட் வந்து முழுமையாக நல்லா காது கொடுத்து கேட்டுருங்க. அவசரப்படாதீங்க. படிக்கிறதுக்கு ஒரு நிதானம் ரொம்ப ரொம்ப முக்கியம். பொறுமையாக ப்ராப்பராக காது கொடுத்து கேளுங்க. திரும்ப திரும்ப ரிவிஷன் பண்ணிக்கோங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க, அந்த நிதானத்தை கைப்பிடிச்சிக்கோங்க. சரி, ஓகே டன். ஓஷன் அப்படின்னா பெருங்கடல். அதுபோல் மெரைன் டெக்னாலஜி அப்படின்னா கப்பல் தொழில்நுட்பம். மெரைன் கிரியேச்சர் அப்படின்னா கடல்வாழ் உயிரினம். அதுபோல் அடுத்து சப்மரைன் அப்படின்னா நீர்மூழ்கி கப்பல். அதுபோல் ஹார்பர் அப்படின்னா துறைமுகம். ஸ்டாம் அப்படின்னா புயல். அதுபோல் அடுத்து செயிலர் அப்படின்னா மாலுமி. ஆங்கர் அப்படின்னா நங்கூரம். அதுபோல் ஷிப்யார்டு அப்படின்னா கப்பல் தளம். சம்மர் வெக்கேஷன் அப்படின்னா கோடை விடுமுறை. சம்மர் வெக்கேஷன் அப்படிங்கிறது கோடை விடுமுறை. இதவே இன்னொரு முறை படிக்கிறேன், கேட்டுருங்க.
அப்போ வந்து ஓஷன் அப்படிங்கிறது பெருங்கடல், மெரைன் டெக்னாலஜி அப்படிங்கிறது கப்பல் தொழில்நுட்பம், மெரைன் கிரியேச்சர் அப்படின்னா கடல்வாழ் உயிரினம், அதுபோல் சப்மரைன் அப்படின்னா நீர்மூழ்கி கப்பல், ஹார்பர் அப்படின்னா துறைமுகம், ஸ்ட்ராம் அப்படிங்கிறது புயலை குறிக்குது, அதுபோல் செயிலர் அப்படின்னா மாலுமி, ஆங்கர் அப்படிங்கிறது நங்கூரத்தை குறிக்குது, அதுபோல் ஷிப்யார்டு அப்படின்னா கப்பல் தளம், அண்ட் சம்மர் வெக்கேஷன் அப்படின்னா கோடை விடுமுறை, சம்மர் வெக்கேஷன் அப்படின்னா கோடை விடுமுறை. அடுத்து அஞ்சாவது, கோடிட்ட இடத்தில் பழமொழிகளை நிரப்புக. இது வந்து அந்த கோடிட்ட இடத்துல வந்து கரெக்டான ஒரு பழமொழியை ஃபினிஷ் பண்ணுற மாதிரியான வார்த்தைகளை நிரப்பணும். எடுத்துக்காட்டாக உப்பில்லா பண்டம் குப்பையிலே, இங்கே பண்டம் அப்படிங்கிறது தான் கோடிட்ட இடத்துல நிரப்ப வேண்டியது. அதாவது உப்பில்லா டேஷ் குப்பையிலே அப்படின்னு கேட்டிருக்கோம், உப்பில்லா பண்டம் குப்பையிலே. அதுபோல் ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம், இங்கே பானை தான் கோடு கோடு கோடிட்ட இடத்துல நிரப்பணும். அதுபோல் உப்பிட்டவரை உள்ளளவும் நினை, நினைங்கிறதான் கோடிட்ட இடத்துல நிரப்பணும். அதுபோல் அடுத்து விருந்தும் மருந்தும் மூன்று நாட்கள், இங்கே மூன்று அப்படிங்கிறதான் கோடிட்ட இடத்துல நிரப்ப வேண்டிய சொல். அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு, இங்கே வந்து அமிர்தம் அப்படிங்கிறதான் கோடிட்ட இடத்துல நிரப்ப வேண்டிய சொல். எறும்பு ஊற கல்லும் தேயும், இங்கே எறும்பு தான் கோடிட்ட இடத்துல நிரப்ப வேண்டிய சொல். கற்றது கைமண் அளவு கல்லாதது உலகளவு, கற்றது கைமண் அளவு கல்லாதது உலகளவு, கைமண் அப்படிங்கிறதான் கோடிட்ட இடத்துல நிரப்ப வேண்டிய சொல். இளங்கன்று பயம் அறியாது, இங்கே பயம்ங்கிறது தான் கோடிட்ட இடத்துல நிரப்பணும். போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து, மருந்து தான் இங்கே கோடிட்ட இடத்துல நிரப்பணும். அதுபோல வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் உண்டு, இங்கே வல்லவன் அப்படிங்கிறதான் கோடிட்ட இடத்துல நிரப்ப வேண்டிய சொல். சரி, இப்போ இது இன்னொரு முறை முழுமையாக படிக்கிறேன், ப்ராப்பராக கேளுங்க. உப்பில்லா பண்டம் குப்பையிலே, ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம், அதுபோல உப்பிட்டவரை உள்ளளவும் நினை. அடுத்த கேள்வியில் வந்து விருந்தும் மருந்தும் மூன்று நாட்கள். அடுத்ததுல அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு, அதுபோல எறும்பு ஊற கல்லும் தேயும். அடுத்த கேள்வியில் கற்றது கைமண் அளவு கல்லாதது உலகளவு. அடுத்ததுல இளங்கன்று பயமறியாது, இளங்கன்று பயமறியாது, போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து. அதுபோல வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் உண்டு. இதெல்லாம் தான் நம்ம இந்த பழமொழிகளாக படிக்கிறோம், ஞாபகத்தில் வச்சுக்கணும். ஆறாவது யூனிட்டு, இதுவும் ஒரு மாதிரி ஈஸியான யூனிட் தான், டக்குன்னு முடிச்சிடலாம். பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். இப்போ என்ன சொல்கிறோம், மேட்ச் அப்படின்னா பொருந்துதல். அதுபோல் வின் அப்படின்னா விக்டரி, வெற்றி. காலேஜின் ஓல்டு ஸ்டூடெண்ட், காலேஜின்னு வராது, காலேஜ், காலேஜ் ஓல்டு ஸ்டூடெண்ட் அப்படின்னா கல்லூரியின் பழைய மாணவன். ஹாட் ஹேண்ட் what happened அப்படின்னா என்ன ஆச்சு, what happened என்ன ஆச்சு. டிராஃபிக் ஜாம் போக்குவரத்து நெரிசல். பஸ் அப்படின்னா பேருந்து. அதுபோல் டிக்கெட் அப்படின்னா பயணச்சீட்டு. லாஸ்ட் வீக்கே இல்லை, last week, last week reserve அப்படின்னா கடந்த வாரமே முன்பதிவு. இந்த இங்கிலீஷே தமிழில் பேசினா தான் புரியும்னு சொல்லுவோம்ல ஒரு ஃபன்னுக்காக, அது மாதிரி வந்து இது இங்கிலீஷே தமிழில் இது பண்ணிட்டாங்க. சரி, ஓகே. டென் டென் தேர்ட்டி அப்படின்னா பத்து மணி பத்து முப்பது மணி, பத்தரை பத்து முப்பது மணி. அதுபோல் ஸ்கூல் பேக் அப்படின்னா புத்தக பை. ஸ்கூல் பேக் அப்படிங்கிறது புத்தக பை. இன்னொரு முறை படிக்கிறேன், கேட்டுருங்க. ஸோ இப்போ இதில் வந்து மேட்ச் அப்படின்னா பொருந்துதல். அதுபோல் வந்து வின் அப்படின்னா வெற்றி. காலேஜ் ஓல்டு ஸ்டூடெண்ட் அப்படின்னா கல்லூரி பழைய மாணவன். அதுபோல் what happened அப்படின்னா என்ன ஆச்சு. டிராஃபிக் ஜாம் அப்படின்னா போக்குவரத்து நெரிசல். பஸ் அப்படின்னா பேருந்து. டிக்கெட் அப்படிங்கிறது பயணச்சீட்டு. அதுபோல் லாஸ்ட் வீக் ரிசர்வ் அப்படின்னா கடந்த வாரமே முன்பதிவு. டென் தேர்ட்டி அப்படின்னா பத்து முப்பது மணி. ஸ்கூல் பேக் அப்படிங்கிறது புத்தக பை. சரி, ஓகே டன். ஏழாவது யூனிட்டு. இதில் நிறைய வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுற மாதிரி மிக முக்கியமான சில கொஸ்டின்ஸ் எல்லாம் இருக்குது. ப்ராப்பராக கவனிச்சிருங்க. திருக்குறளில் பயன்படுத்தப்படாத ஒரே உயிரெழுத்து, இதில் ரொம்ப நல்ல கொஸ்டின், தெளிவாக படிக்கணும். திருக்குறளில் பயன்படுத்தாத பயன்படுத்தப்படாத ஒரே உயிரெழுத்து என்ன? அதுபோல் தமிழில் எழுதப்பட்ட உலக பணுவல் என்று குறிப்பிடப்படும் நூல் எது? உலக பணுவல். சரி, ஓகே. அடுத்து வள்ளுவரும் தன் குறள் பாவடியால் வையத்தார் உள்ளுவதெல்லாம் அலர்ந்தார் ஓர்ந்து என்று திருக்குறளை பெருமைப்படுத்தியவர் யார்? அதுபோல இறைவன் மனிதனுக்கு சொன்னது கீதை, மனிதன் இறைவனுக்கு சொன்னது திருவாசகம், மனிதன் மனிதனுக்கு சொன்னது டேஷ் எனப்படும். ஸோ இது வந்து எவ்வளோ நல்ல ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக இருக்குது பாருங்களேன். இப்போ நம்ம வந்து கிளியராக வந்து படிக்கணும், நிறைய இருக்குது, படிப்போம். நகல்வல்லர் அல்லாருக்கு மாயிரு ஞாலம் பகலும் பார்பட்டான் இருள். இக்குறட்பா இடம்பெற்றுள்ள அதிகாரம் தான் கேள்வி, பண்புடைமையில் வரும். இந்த குறளுக்கான விளக்கம் என்ன, பொருள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. போன முறை நம்ம திருக்குறள் பற்றி பேசியிருந்தப்போ கமெண்ட் செக்ஷனை செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ஃபேவரட்டான ஏதாவது ஒரு குறளை வந்து கமெண்ட் பண்ணுங்க, ஸோ that எல்லாரும் நிறைய குறள் வந்து படிக்கட்டும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஒரு நல்ல ஒரு ரொம்ப பாசிட்டிவான ஒரு ரெஸ்பான்ஸ் இருந்தது. இந்த முறையும் அதே தான் சொல்கிறேன். நீங்கள் ஈவன் போன முறை கமெண்ட் பண்ணியிருந்தா கூட போன முறை கமெண்ட் பண்ண குறள் இல்லாமல் இந்த முறை புதுசாக ஒரு குறள் வந்து கமெண்ட் பண்ணுங்க. அது கமெண்ட் செக்ஷன் ஒரு முறை செக் பண்ணி பாருங்க. வேற யாராவது கமெண்ட் பண்ணாத ஒரு புதிய குறள், இப்போ நீங்கள் ஒரு குறள் யோசிக்கிறீங்க, ஆனால் அந்த குறள் ஆல்ரெடி கமெண்ட் பண்ணியிருக்காங்கன்னா அதை விட்டுட்டு வேற ஒரு குறள் யோசிங்க. நல்ல நல்ல குறள் நிறைய வந்து புதஞ்சு போய் கிடக்கு. நிறைய பேருக்கு அந்த குறள் போய் சேர்றதில்லை. ரொம்ப முக்கியமான மேலோட்டமான ஒரு சில குறள்களை தவிர்த்து இன்னும் குறள் திருக்குறள் சார்ந்து நிறைய புரிதல் நமக்கு வந்து தேவைப்படுது. அதனால விருப்பம் உள்ளவங்க அந்த மாதிரி ஒரு நல்ல நல்ல திருக்குறள்களை கமெண்ட் பண்ணி அதோட பொருளோட சேர்த்து கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஸோ that மற்றவங்க யாரும் படிச்சாங்கன்னா அவங்களுக்கு அது வந்து புரியும். இப்போதைக்கு நகல்வல்லார் அல்லாருக்கு மாயிரு ஞாலம் பகலும் பார்வட்டன் இருள் அப்படிங்கிற குறளுக்கு என்ன பொருள் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. அதுபோல அதாவது குறளுக்கான பொருள் இங்கே கேள்வி என்ன கேட்டிருக்கு, இடம்பெற்றுள்ள அதிகாரம் தான் கேட்டிருக்கும். அதுபோல பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? இந்த பர்டிகுலர் குறளுக்கு வந்து ஒரு கான்ட்ரோவர்சியான ரெண்டு மூணு விளக்கம் உண்டு. நீங்க ஒரு முறை கூகுள் பண்ணி பார்த்து பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமையான் அப்படிங்கிற குறளுக்கு என்ன விளக்கம்னு பாருங்க. பரிமேலழகர் உரை பாருங்க. நீங்க சாலமன் பாப்பையா உரை வரைக்கும் எல்லாரோட உரைகளையும் ஒரு முறை படிச்சு பாருங்க. இந்த குறளுக்கு என்ன விளக்கம் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பாருங்க. செய்தொழில் வேற்றுமையால பிரிவு உண்டுன்னு சொல்றாங்களா, இல்லைன்னு சொல்றாங்களா? பிறப்பால வேற்றுமை இல்லை வேலையினால வேற்றுமைன்னு சொல்றாங்களா, இல்லை பிறப்புனால வேற்றுமை வேலையினால வேற்றுமை இல்லைன்னு சொல்றாங்களா? நீங்க ஒரு மாதிரி ப்ராப்பரா நல்லா வந்து ஆராய்ச்சி பண்ணி இந்த குறளுக்கு என்ன விளக்கம் அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அதுபோல் அடுத்த கேள்வி வந்து தமிழ்நாடு அரசு நூத்தி முப்பத்தி மூணு அடி உயரமுள்ள திருவள்ளுவர் சிலையினை எங்கு நிறுவியுள்ளது? அது டக்குன்னு எழுதிடலாம். எந்த ஆண்டு நிறுவியது அதுதான் கொஞ்சம் முக்கியமானது. அதனால அதையும் சேர்த்து நீங்க வந்து கமெண்ட் பண்ணுங்க. எங்கு நிறுவியது இப்போ நம்ம பதில் சொல்லிடுவோம். எந்த ஆண்டுங்கிறது கண்டிப்பா கமெண்ட்ல தான் சொல்லணும். திருவள்ளுவர் சிலை எந்த ஆண்டு கன்னியாகுமரியில் நிறுவப்பட்டது? அடுத்து தெல்லு தமிழ்நடை சின்னஞ்சிறு இரண்டடிகள், தெல்லு தமிழ்நடை சின்னஞ்சிறு இரண்டடிகள் என்று திருக்குறளை போற்றி பாடியவர். எந்த ஆண்டு ராமானுஜ கவிராயர் பரிமேலழகர் உரையுடன் திருக்குறளை பதிப்பிட்டு வெளியிட்டார்? அதுபோல திருக்குறளில் இடம்பெற்றுள்ள இரண்டு மரங்களின் பெயர்கள் என்ன? அதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரி, ஓகே டன். பதில் பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் குறள், ஃபர்ஸ்ட் கேள்வி வந்து திருக்குறளில் எழுதப்படாத அல்லது பயன்படுத்தப்படாத ஒரே உயிரெழுத்து வந்து ஐ. சரி, ஓகே டன். அடுத்தது தமிழில் எழுதப்பட்ட உலக பணுவல் என்று குறிப்பிடப்படும் நூல் வந்து திருக்குறள். திருக்குறள். அதுபோல வள்ளுவரும் தன் குறள் பாவடியால் வையத்தார் உள்ளுவதெல்லாம் அலர்ந்தார் ஓர்ந்து என்று திருக்குறளை பெருமைப்படுத்தியவர் வந்து திரு பரணர் அவர்கள். இறைவன் மனிதனுக்கு சொன்னது கீதை, மனிதன் இறைவனுக்கு சொன்னது திருவாசகம், மனிதன் மனிதனுக்கு சொன்னது திருக்குறள் என அழைக்கப்படுகிறது. அதுபோல நகல்வல்லர் அல்லாருக்கு மாயிரு ஞாலம் பகலும் பார்வட்டன் இருள் என்ற குறள் இடம்பெற்றுள்ள அதிகாரம் வந்து பண்புடைமை. அதுபோல பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் வந்து திருக்குறள். அதுபோல அடுத்த கேள்வி வந்து தமிழ்நாடு அரசு நூத்தி முப்பத்தி மூணு அடி உயரமுள்ள திருவள்ளுவர் சிலையினை எங்கு நிறுவியுள்ளது? கன்னியாகுமரி. அதுபோல அடுத்து தெல்லு தமிழ்நாடை சின்னஞ்சிறு இரண்டடிகள் என்று திருக்குறளை போற்றி பாடியவர் வந்து திரு பாரதிதாசன் அவர்கள். அதுபோல எந்த ஆண்டு ராமானுஜ கவிராயர் பரிமேலழகர் உரையுடன் திருக்குறளை பதிப்பிட்டு வெளியிட்டார்? முக்கியமான ஆண்டு மனப்பாடத்தில் ஏற்றி வச்சுக்கோங்க, ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பது. அதுபோல திருக்குறளில் இடம்பெற்றுள்ள இரண்டு மரங்களின் பெயர்கள் வந்து பனை மற்றும் மூங்கில். பனை மற்றும் மூங்கில். நான் ஒரு முறை படிச்சிடறேன், ப்ராப்பராக கவனிங்க. ஸோ அப்போ முதல் கேள்வி வந்து திருக்குறளில் பயன்படுத்தப்படாத ஒரே எழுத்து ஐ. தமிழில் எழுதப்பட்ட உலக பணுவல் வந்து என்னது? திருக்குறள். அதுபோல வள்ளுவரும் தன் குறள் பாவடியால் வையத்தார் உள்ளுவதெல்லாம் அலர்ந்தார் ஓர்ந்து என்று திருக்குறளை பெருமைப்படுத்தி பாடியவர் பரணர். அதுபோல இறைவன் மனிதனுக்கு சொன்னது கீதை, மனிதன் இறைவனுக்கு சொன்னது திருவாசகம், மனிதன் மனிதனுக்கு சொன்னது திருக்குறள் என அழைக்கப்படுகிறது. அதுபோல நகல்வல்லர் அல்லாருக்கு மாயிரு ஞாலம் பகலும் பார்வட்டன் இருள் இக்குறட்பா இடம்பெற்றுள்ள அதிகாரம் வந்து பண்புடைமை. இதுபோல பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் திருக்குறள். இதுபோல தமிழ்நாடு அரசு நூத்தி முப்பத்தி மூணு அடி உயரமுள்ள திருவள்ளுவர் சிலையினை எங்கு நிறுவியுள்ளது? கன்னியாகுமரி. தெல்லு தமிழ்நடை சின்னஞ்சிறு இரண்டு அடிகள் என்ற திருக்குறளை போற்றி பாடியவர் திரு பாரதிதாசன் அவர்கள். எந்த ஆண்டு ராமானுஜ கவிராயர் பரிமேலழகர் உரையுடன் திருக்குறளை பதிப்பிட்டு வெளியிட்டார்? ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பது. திருக்குறளில் இடம்பெற்றுள்ள இரண்டு மரங்கள் என்னென்ன? பனை மற்றும் மூங்கில். சரி, ஓகே டன். ஸோ இன்னைக்கான எழுபது கேள்விகள் வந்து பார்த்துட்டோம். தொடர்ந்து எழுபது கேள்விகளை நம்ம வந்துட்டு பார்க்கலாம். ஒவ்வொரு நாளும் எவ்வளோ அதிகமான உழைப்பை கொடுக்குறோங்கிறத பொறுத்து தான் நம்மளுடைய வெற்றி இருக்குது.
Your victory lies in your habit அப்படின்னு சொல்லுவாங்க. தினம் தினம் என்ன பண்ணுறோம் அதில் தான் மிக முக்கியமான விஷயமே இருக்குது. அதை நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டேன். எவ்வளோ முடியுதோ அவ்வளோ தூரம் வந்து தினம் தினம் கரெக்டான டைமுக்கு இந்த வீடியோ வந்து பாருங்கள், ரிவைஸ் பண்ணுங்கள், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அது மாதிரி தொடர்ச்சியாக படிங்க. அதுதான் இருக்கிறதுல ரொம்ப கடினமான வேலை. அதனால் தயவு செஞ்சு இந்த தொடர்ச்சியாக படிக்கிற பழக்கத்தை வந்து வளர்த்திக்கோங்க. இந்த நாளில் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் எஃபோர்ட்ஸை போட்டு நிறைய படித்து வச்சுக்கோங்க. உங்கள் வெற்றியை நோக்கி அட்லீஸ்ட் தினம் ஒரு ஸ்டெப் ரெண்டு ஸ்டெப்பாவது நகர்ற மாதிரி பார்த்துக்கோங்க. சரி, ஓகே, டன். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். Keep supporting us. Thank you. Tata.